தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை கும்பராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். கும்பராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு கும்பராசி நண்பர்களுக்கு தன லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய guru பகவான் நான்காம் பாவகத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ராசிக்கு மூன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்தையும் வெற்றி ஸ்தானத்தையும் இயக்கக்கூடிய செவ்வாய் பகவான், பத்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை இயக்கக்கூடிய செவ்வாய் பகவான் guru பகவானுடன் இணைகின்றார். தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் guru பகவானுடன் இணையக்கூடிய இந்த தருணம் கும்பராசி நண்பர்களுக்கு பிறக்கக்கூடிய ஒரு அதி உன்னதமான ஒரு யோகம் guru mangala yogam. இந்த guru mangala yogam உங்களுடைய வாழ்க்கையில எது போன்ற ஒரு மாற்றங்களை உருவாக்க போகின்றது, உங்களுக்கு அடுத்த வாய்ப்புகள் எந்த வகையில தேடி வரும், எந்த இடத்துல உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல துல்லியமா பார்க்கலாம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கும்பராசி நண்பர்களே, சனி பகவானுடைய சாராம்சம் பொருந்தியவங்க தான் நீங்க. எந்த ஒரு காரியத்தையும் நிதானமா தெளிவா முடிவு பண்ணுவீங்க. அதே போல விழிப்புணர்வோட பயன்படுவீங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, சனினா சூழ்ச்சி, சனினாவே ஏமாற்றம், சனினாவே தோல்வி அப்படிம்பாங்க. கும்பராசியில பிறந்தவங்க நூறு சதவீதம் தன்னுடைய சுய முயற்சியால மேல வரக்கூடியவங்க. ஏன்னா காலச்சக்கரத்தில் பதினொன்னாம் பாவகத்துக்குரிய லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய ராசியே கும்பராசி, சனி பகவான். அப்போ இந்த ராசியில பிறக்கிறதுக்கு ஒரு குடுப்பினை வேண்டும். இந்த சனி பகவானுடைய சாராம்சம் பொருந்திய கும்பராசி நண்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மன தைரியம் உண்டு. எவ்வளவு தோல்வி வந்தாலும் பார்த்துடலாம், யாரா இருந்தாலும் பார்த்துக்கலாம், எந்த காரியமா இருந்தாலும் முடிஞ்ச வரையும் போராடலாம். அது முடியும் முடியாதுங்கிறது போராடிய பிறகு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஆரம்பத்திலேயே என்னால முடியாதுன்னு ஒதுங்குறது வேண்டாம் அப்படிங்கிற அந்த மன தைரியம், அதே போல விவேகமும் கூட இருக்கும். அவ்வளவு தெளிவான இருந்த உங்களுடைய வாழ்க்கையில பாருங்க, நிறைய விதமான ஒரு பிரச்சனைகள்.
ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு இருபத்தி அஞ்சு முப்பது வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு இப்ப நடக்கக்கூடிய இந்த ஏழரை சனி ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பினையையும் மிகப்பெரிய ஒரு சில பாடத்தையும் உருவாக்கி இருக்கும். எது நல்லது எது கெட்டது எதுவுமே தெரியல. கண் போன போக்குல போனோம், மனம் போன போக்குல ஒரு சில முடிவுகள் எடுத்தோம். எல்லாமே நமக்கு ஒரு நம்ம எடுத்த முயற்சிகள் எல்லாமே தடையும் தோல்வியுமாவே இருந்தது. எந்த இடத்துலையும் நம்ம பெரிய லெவல்ல வளரல. ஸோ நம்ம எடுத்த முயற்சிகளும் முடிவுகளும் தப்பா, நம்ம போன பாதை தப்பா? நூறு சதவீதம் தவறு அல்ல. இது படிப்பினையை கொடுக்கக்கூடிய ஒரு காலம். அனுபவத்துக்கு பின் வரக்கூடிய ஆஸ்தி காலத்துக்கும் நிலைச்சிருக்கும். ஒருத்தருக்கு எடுத்த உடனே பல கோடி கொடுத்துட்டு அதனுடைய அருமை தெரியாது. ஒரு படிப்பினையை கொடுத்து ஒரு அனுபவத்தை கொடுத்து வெறும் பத்து லட்சமே கையில கொடுத்தாலும் கூட அதை பல கோடிகளாக மாற்றக்கூடிய ஒரு திறமை அந்த ஜாதகருக்கு வந்துடும். ஆக ஒரு பெரிய லெவல்ல உங்களை வளர்ச்சி பண்ணக்கூடிய ஒரு சோதனை காலமே இந்த காலம். ஸோ அப்படி இருந்த ஒரு காலகட்டத்துல கூட இப்ப பாருங்க, சனி பகவான் நமக்கு எவ்வளவு நெகட்டிவா இருந்தாலும் கூட, ஏழரை சனியுடைய பிடியில் இருந்தாலும் கூட வக்ர நிலையில் இருக்கின்றார். இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு கும்பராசி என்பவர்களுக்கு. ஜென்மத்திலிருந்து விலகும் பொழுது ஒரு வக்ர நிலையில் இருந்து ஒரு சில சுப பலன்களை கொடுத்து செல்ல போகின்றார். இந்த நேரத்துல தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய guru பகவான், லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய guru பகவான் நான்காம் பாவகத்தில் அமரப்பெறுவது மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னா இரண்டாம் பாவகத்திற்கு இரண்டாம் பாவகமாகிய நாலாம் பாவகத்தில் guru, இந்த நான்காம் பாவகத்தில் உள்ள guru பகவானுடன் தொழில் காரகன் செவ்வாய் பகவான் இணைகின்றார். கும்பராசி நண்பர்களே, கடந்த ஒரு காலகட்டத்தில் தொழில் முறையில நீங்க எவ்வளவு தோல்வியில இருந்தாலும் அந்த தொழில் முறையை வளர்ச்சி பண்ணி மேல கொண்டு வரத்துக்கு இது ஒரு அற்புதமான ஒரு கால அமைப்பு. ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை சரியாக நாற்பத்தி ஐந்து நாள். இந்த நாற்பத்தி ஐந்து நாள் உங்களுக்கு இப்ப எந்த நெகட்டிவுமே கிடையாது. கோச்சாரப்படி பெரிய லெவல்ல டிராபேக் இல்லை. ஸோ அப்ப இந்த தருணத்துல பாருங்க, நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலமடையும், உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும், உங்களுடைய தொழில் முறையில நிறைய மாற்றத்தை கொண்டு வருவீங்க. புதுசா நாங்க ஒரு தொழில் ஆரம்பிக்கலாமா? இந்த நேரத்துல நூறு சதவீதம் நீங்க தைரியமா ஆரம்பிக்கலாம். ஆனா கவனமா ஆரம்பிக்க வேண்டிய நபர்கள் யார்? கூட்டு வேண்டாம். பார்ட்னர்ல நாங்க செய்யறோம் அப்படிங்கும்போது உங்களுடைய ராசியும் அவருடைய ராசியும் இணக்கமான ராசியா, உங்களுக்கு நடக்கக்கூடிய திசா புத்திகளும் அவருக்கு நடக்கக்கூடிய திசா புத்திகளும் சாதகமாக இருக்குமா, இதை பார்த்து ஆரம்பிங்க. ஆனால் தனித்து ஆரம்பிக்கலாம் நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு அருமையான ஒரு காலகட்டம். தொழில் புதுசாவும் நீங்க ஆரம்பிக்கலாம். ஆல்ரெடி நாங்க தொழில் செஞ்சுட்டு இருக்கிறோம், இந்த தொழிலையே நம்ம இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு வந்துடலாமா? நூறு சதவீதம் கொண்டு வரலாம். தொழில் முறையில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் தீரும். சரி, வேலை வாய்ப்புக்காக நாங்க ட்ரை பண்றோம், நிறைய முயற்சி பண்றோம், வேலை வாய்ப்புகள் அமையல. மீண்டும் அமைஞ்சாலும் ஒரு மூணு மாசம் கூட அந்த இடத்துல நாங்க நிலைச்சு நிக்க முடியல. அப்படி இருக்கக்கூடிய மன வருத்தத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நிலை மாற்றம் வரும். உங்களுக்கான நிரந்தர வேலை வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அமையும்.
அதே போல பதவியில் இருக்கிறோம், உயர் பதவி தான். கும்பராசியில் இருக்கக்கூடியவங்க நிதானமான முறையில ஒரு உத்தியோகத்துல உட்கார்ந்து இருந்தாலும் ஒரு ஹை பொசிஷன்ல இருப்பாங்க, அடுத்தவங்களை நிர்வாகம் பண்ற இடத்துல இருப்பாங்க. அதே போல இந்த கும்பராசியில் இருக்கக்கூடியவங்க காரணம் என்ன கேட்டீங்கன்னா, கும்பராசி சனி பகவானுடைய ராசியாக இருந்தாலும் கூட தொழில் ஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய் பகவான், ஆளுமை திறன் நிறைந்த கிரகம். சோ அதனால அடுத்தவங்களை நிர்வாகம் பண்ணக்கூடிய இடத்துல ஒரு நியாயாதிபதிகளாக, ஒரு காவல்துறையாக, ஒரு மருத்துவத்துறையாக, ஒரு இராணுவத்துறையாக, ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஓனராக, முதலாளியாக வலம் வரக்கூடியவர். அதே நேரத்துல ஒரு பத்து பேர் அரசு பணியிலே இருந்தாலும் கூட தனக்கு கீழே பத்து பேர் இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு ஹை பொசிஷன்ல இருக்கக்கூடியவங்க தான் இந்த கும்பராசியில இருக்கக்கூடியவங்க. நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு உயர் பதவியில் இருந்தாலும் கூட தேவையில்லாத மன உளைச்சல், தேவையில்லாத ஒரு சில கருத்து வேறுபாடு, அதனால அந்த வேலை செய்கிற இடத்துல ஒரு நிம்மதி இல்லை, ஒரு உயர் அதிகாரிகிட்ட ஒரு நல்ல ஒரு இணக்கம் இல்லை, இல்லை சக ஊழியர்கிட்ட நமக்கு ஒரு நல்ல பேர் இல்லை, ஏதோ ஒரு இடத்துல நம்மளை மட்டுமே கார்னர் பண்றாங்க, முன்னாடி ஒரு மாதிரி பேசுறாங்க, பின்னாடி ஒரு மாதிரி பேசுறாங்க. எதிரிகளா இருந்தா கூட நம்ம கண்டுபிடிச்சிடலாம், எல்லாருமே துரோகிகளா இருக்கிறாங்க, நமக்கு பின்னால நமக்கு விழணும் அப்படின்னு குழி தோன்றாங்க. அப்படிங்கக்கூடிய எந்த நெகட்டிவா இருந்தாலும் இந்த நேரத்துல சரி பண்ணி கொண்டு வந்துருவீங்க. உங்க மேல இருக்கக்கூடிய வீண் பழிகள், சுமத்தப்பட்ட வீண் பழிகள் விலகும். தேவையில்லாத உங்களுடைய ஒரு வாழ்க்கையில வந்த அந்த கரும் புள்ளிகள் விலகும். இந்த நேரத்துல பதவி உயர்வுகள் நிறைய பேருக்கு கிடைக்கும். அதே போல வேலை மாற்றங்கள் அமையும். சார், இந்த இடத்துல இருந்து நான் ஒரு அடுத்த ஒரு இடத்துக்கு நான் என்னுடைய ஒரு தொழிலை மாற்றிக்கலாம்னு நினைக்கிறேன், கண்டிப்பா மாறலாம். சரி, உத்தியோகத்துல டிரான்ஸ்ஃபர் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் முறையே மாற்றம் பண்றவங்க நிறைய பேர். அதை தாண்டி உத்தியோகத்தில் இடமாற்றம் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்துல பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில நிறைய ஒரு பொருளாதாரத்துல இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். சார், அடுத்தடுத்து அடுத்தடுத்து எனக்கு பொருளாதார தடை, கடன் மேல கடன், வட்டிக்கு மேல வட்டி கட்டுறோம், மீண்டு வருவோமானே தெரியல. தனஸ்தானாதிபதியுடன் மூன்றாம் அதிபதி சேர்கிறார். உங்களுடைய கடனை சல்லுன்னு குறைப்பீங்க இந்த நேரத்துல. இந்த நாற்பத்தஞ்சு நாள்லயே ஒட்டுமொத்த கடனும் தீந்துருமா? அது சொன்னா தப்பா போயிரும். ஆனால் இந்த கடனை தீர்க்கக்கூடிய வழியை கண்டுபிடிப்பீங்க. இனிஷியலா பத்து லட்ச ரூபாய் இருக்குதுன்னா நூறு சதவீதம் இந்த நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள ஒரு லட்சமாவது திருப்பி கொடுப்பீங்க. திருப்பி கொடுக்கணும், கொடுப்பீங்க அப்படிங்கிறத விட கொடுக்கணும். இந்த நேரத்துல கொடுக்கக்கூடிய ஒரு லட்ச ரூபாய் உங்களுக்கு ஒட்டுமொத்த கடனையுமே தீர்க்கக்கூடிய அடுத்தடுத்து நல்லது நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கும். ஒரு விதை ஓனரோ அந்த விதை அன்னைக்கே பலன் கொடுக்கறது இல்லை. ஆனா இன்னைக்கு ஊனி வைக்கிற விதை காலப்போக்கில் அது மரமாகி அது வந்து பார்த்தீங்கன்னா பூ பூத்து காய் காய்த்து நமக்கு ஒரு பலன் கொடுக்கும். அப்போ ஒரு நல்ல நேரத்துல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காரியம் நமக்கு முன்ன நம்மளுடைய ஒரு வாழ்க்கையில சரியான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தரும். அந்த கடன் சுமையிலிருந்து வெளியில வருவீங்க. இப்போ நீங்க கட்டக்கூடிய ஒரு ரூபாய் கடனா இருந்தாலும் உங்களுடைய ஒட்டுமொத்த கடனும் குறைக்க கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தரும். ஆக அதே தருணத்துல அதுக்கு தேவையான பொருளாதாரம் வருமா? கண்டிப்பாக வரும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, மூன்றாம் அதிபதி நான்காம் பாவகத்தில் guru பகவானுடன் இணைந்து அவர் பார்க்கின்ற இடம் உங்களுடைய லாபஸ்தானம் பதினொன்னாம் பாவகம். இந்த பதினொன்னாம் பாவகத்தை பார்ப்பதன் மூலம் கும்பராசி நண்பர்களுக்கு தடைப்பட்ட தன வரவுகள் இந்த நேரத்துல கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். சார் ஏதோ ஒரு வகையில நான் எதிர்பார்க்கவே இல்லை சார், எப்பவோ நான் போட்டு வச்சிருந்த ஒரு முதலீடு ஆனா இன்னைக்கு அது லாபகரமா எனக்கு வந்தது. நான் விற்கணும்னு நினைக்கும் போது கூட அது விற்க முடியல, ஆனா இன்னைக்கு நல்ல ரேட்டுக்கு அது போச்சு. அந்த மாதிரி பூமியால யோகங்கள் வரும். சார் சொத்துக்கள் எனக்கு வராதுன்னு நினைச்சேன் சார், எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டோம், எதுவுமே முடியல, சரி போனா போயிட்டு போது நாங்க விட்டுட்டோம், ஆனா தானா வந்து அமையுது அப்படிங்கிற மாதிரி பூமி வகையில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் இந்த நேரத்துல தீரும். பூமி வகையில் இருந்த வழக்குகள் தீரும். அண்ணன் தம்பி உறவு முறைகளுக்குள்ள இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். காரணம் என்ன, மூன்றாம் பாவகம் என்பது இளைய சகோதரம், பதினொன்னாம் பாவகம் என்பது மூத்த சகோதரம். அப்போ இந்த அண்ணன் தம்பி உறவு முறைகளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். ஏன்னா இந்த நேரத்துல கும்பராசி நண்பர்களுக்கு ஏழரை இருந்தது, எல்லாமே பகை, அண்ணன் தம்பி பகை, கணவன் மனைவி உறவு முறைகள் பகை, அப்பா அம்மா தாய் தந்தையே பகை, தொழில இருந்த பார்ட்னர்கள் பகை, சுத்தி இருந்த நண்பர்கள் பகை, எல்லாரையும் நல்லா இருக்கும்னு நினைச்சோம், ஆனா இன்னைக்கு நம்ம கூட யாருமே உண்மையா இல்லையே அப்படிங்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே இருந்தது. அப்போ இந்த தருணத்துல உங்களை விட்டுட்டு விலகினவங்க எல்லாமே உங்களை தேடி வருவாங்க, அல்லது அவங்களால நீங்க இழந்த இழப்புகளை சரி பண்ணிக்கூடிய ஒரு தருணமா வரும். நீங்க எந்த சொத்துக்களை நீங்க இழந்தீங்களோ அந்த சொத்துக்கள் உங்களுக்கு மீண்டும் திரும்ப கிடைக்கும். நமக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இது, நம்மளுடைய சொத்து தான், ஆனா சிக்கல் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா அந்த நேரத்துல அது திரும்ப கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு பூமி சார்ந்த ஒரு விஷயங்களை நீங்க இந்த நேரத்துல பலப்படுத்துங்க, கவனமா பலப்படுத்துங்க, கண்டிப்பா அது உங்களுக்கு ஆதாயமான பலனை கொடுக்கும். நிறைய நண்பர்களுக்கு நான்காம் பாவகத்தில் செவ்வாய் பகவான் அமர்ந்ததுனால புதுசா இடம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. புதிய முதலீடுகள் பண்ணுவீங்க. சார் ஆல்ரெடி ஒரு வீடு இருக்கு, இப்போ ஒரு அசட்டு வாங்கலாம்னு நினைக்கிறோம், வாங்கலாமா? கண்டிப்பா வாங்கலாம். ஆனா அது கூட்டா வாங்குற மாதிரி இருந்ததுன்னா யோசிச்சு செய்யுங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, கூட்டுல செய்யும் பொழுது யோசிச்சு செய்யுங்க. தனிப்பட்ட முறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? தைரியமா பண்ணலாம். அதே மாதிரி பல நாளுக்கு முன்னாடி ஒரு பூமியில நாங்க ஒரு பணம் போட்டோம், அது சிக்கல்லையே இருக்கு, இப்ப தீருமா? கண்டிப்பா தீர்ந்துரும். அதனுடைய முயற்சிகளை இப்ப பலப்படுத்துங்க. அதே போல வீடு கட்டி நாங்க பாதியில நிக்குது, கண்டிப்பா அதை ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிப்பீங்க. இல்ல வீட்டுக்காக நாங்க ஒரு லோன் கேட்டிருந்தோம், எங்களுக்கு அந்த ப்ராசஸ் நடக்கவே இல்லை, தடங்களாயிட்டே இருக்கு, கண்டிப்பா அந்த நேரத்துல அந்த தடைகள் விலகும். மண் சார்ந்து ஒரு சில காரியங்கள் நீங்க எதை தொட்டாலும் அது ஜெயமே. குறிப்பா விவசாயம், அதே நேரத்துல ஒரு கட்டுமான துறையில உள்ளவங்க, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடியவங்க, கட்டிட தொழிலாளியா இருக்கக்கூடியவங்க, கட்டிடம் கட்டுறதுக்கான ரா மெட்டீரியல் விற்கிறவங்க, அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, ஸோ நெருப்பு சார்ந்த ஒரு சில வேலைகள் செய்யக்கூடிய ஹோட்டல் ஓனர்கள், அதே நேரத்தில் மின்சாரத்துறையில வேலை செய்யக்கூடியவங்க, ஸோ இது எல்லாமே இந்த நேரத்தில் செவ்வாய் பகவான் நெருப்புக்கோள் பூமிக்கோள்ங்கிறதுனால அதை சார்ந்த ஒரு வளர்ச்சிகள் எல்லாமே சிறப்பான முறையில் அமையும். கும்பராசி நண்பர்களே, உங்க வாழ்க்கையில் இதுவரையும் இருந்த போராட்டங்கள் தீரும். ஆக இந்த தருணத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகமும் சாதகமாக இருக்குதா? காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த நேரத்துல திசாபுத்திகள் சாதகமாக இல்லைன்னா கண்டிப்பா நமக்கு ஒரு சில தடங்கல்களும் ஒரு சில தடுமாற்றமான பலன்களும் நடக்கும். ஆக இந்த நேரத்துல உங்களுடைய திசாபுத்திகள் சாதகமாக இருந்துவிட்டால் எட்டாம் பாவகத்திற்கு குருவுடைய பார்வை அவமானங்கள் இருந்து வெளியில வருவீங்க. அதே போல பத்தாம் பாவகத்துக்கு குருவுடைய பார்வை தொழில் முறையில நல்ல மாற்றத்தை உருவாக்கி கொண்டு வருவீங்க. பன்னெண்டாம் பாவகத்துக்கு குருவுடைய பார்வை மிகப்பெரிய ஒரு சுப விரயங்கள் இந்த நேரத்துல உங்களுக்கு உருவாகும். இதுவரையும் பட்ட கஷ்டத்திலிருந்து நீங்க படிப்படியா மேல வருவீங்க. உத்தியோக மாற்றம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, குடும்ப ரீதியான மன சிக்கல்கள் தீர்றது, அண்ணன் தம்பி உறவு முறைகள்ல ஒரு பலம் உருவாகிறது, உங்களுடைய முயற்சிகள் பலம் அடைகிறது, குறிப்பா உங்களுடைய முயற்சிகள் பலம் அடைகிறது, பொருளாதாரத்தில் நல்ல நிலைக்கு வர்றது, இவ்வளவு ஒரு அருமையான ஒரு பலன் உங்களுடைய ராசிக்கு அதிபதி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நிலையில உங்களுக்கு அமையக்கூடிய இந்த ஒரு வாய்ப்பு சரியான வாய்ப்பு. நாற்பத்தி ஐந்து நாட்கள் இந்த guru mangala yogam ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை எப்படி வேண்டுமானாலும் மாற்றலாம். ஒரு guru பகவான் பார்க்க கோடி பரிவர்த்தனை என்று சொல்கின்றோம். பல நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பு அமையுது. இந்த தருணம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும். சோ இப்ப நம்ம பார்த்துக்க வேண்டியது திசாபுத்திகள் சாதகமாக இருக்கா இல்லையாங்கிறது. ராசிக்கு guru பகவான் நான்காம் பாவகத்தில் இருந்தாலும் கூட லக்னத்திற்கு இவர் எந்த பாவகத்தில் அமர்கிறார்? சரி, இவருடைய திசாபுத்திகள் இப்ப நம்மளுடைய ஜாதக ரீதியா என்ன திசாபுத்திகள் நடக்குது அப்படிங்கிறது எல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்மளுடைய முழு பலன். கோச்சார கிரகங்கள் சுபஸ்தானத்திற்கு ராசிக்கு சுபஸ்தானத்திற்கு வரும் இந்த தருணத்தில் லக்னத்திற்கும் சுபஸ்தானமாக இருந்து விட்டால், திசாபுத்திகளும் சாதகமாக இருந்து விட்டால் நூறு சதவீதம் உங்களுடைய வளர்ச்சி உறுதியாகப்பட்ட ஒன்று. அப்போ இந்த நேரத்தில் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து ஒவ்வொரு முடிவும் நீங்க எடுங்க, உங்க வாழ்க்கை ரொம்பவும் முன்னேற்றத்துக்கு வரும். துல்லியமா உங்க ஜாதகத்தை பார்த்து நீங்க ஒரு முடிவு பண்ணுங்க. அப்படி பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுடைய முன்பதிவை பதிவு பண்ணுங்க. உங்களுக்கான பலன்கள் இன்னும் துல்லியமா நீங்க தெரிஞ்சு அடுத்தடுத்து நீங்க எதை நோக்கி பயணம் பண்ணலாம், எந்த இடத்துல கவனமா இருக்கலாம், எதை சார்ந்து நம்ம ஒரு முதலீடுகள் செய்யலாம், நம்மளுடைய உத்தியோகத்துல எது போல ஒரு மாற்றத்தை உருவாக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே பரிசீலனை பண்ணி ஒரு தெளிவான வளர்ச்சிக்கு நீங்க வரத்துக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பா அது இருக்கும். ஆக மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.